அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை ஐம்பதாவது குறள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். உலகில் வாழ வேண்டிய அற நெறிப்படி வாழ்பவன் வானுலகத்தில் வாழும் தேவர்களுள் ஒருவனாக வைத்து மதிக்கப்படுவான். இல்லறத்தில் இருந்து அறவழியில் நடந்து கடமையை ஒழுங்காக செய்தால் அவன் மறுமை பயன் தேவருலகில் போகம் என்று பெறப்படும். இல்லறத்தின் முறை தவறாமல் வாழ்பவன் மறுபிறவியில் தவறாது தேவகதியை பெறுவான். வையத்துள் இருந்தாலும் அவன் தேவர்களில் ஒருவனாக போற்றப்படுவான். இந்த பிறவியில் இருக்கும்பொழுதே தேவராய் கருதுவர். இறந்த பின்பும் தேவர்களுள் ஒருவனாய் கருதி தேவருலகம் செல்வர். இம்மையில் புகழும் மறுமையில் வானுலகமும் இரண்டும் உறுதியாக கிடைக்கும். கடமையை செய்து பழி ஒழித்து பொருள் ஈட்டி பகிர்ந்து உண்டு மனைவி மக்களோடு கூடியிருந்து ஒழுங்காக இல்லறம் செய்தால் அதன் பயனாக புகழும் கிட்டும், தேவருலகில் தேவராயும் திகழலாம் என்று விளக்கி கூறுகிறார் திருவள்ளுவர். இத்துடன் இல்வாழ்க்கை அதிகாரம் முற்று பெற்றது. நன்றி, வணக்கம்.